என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் என்ற நீ நாவல் பகுதி இருபது. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். வேதா ஷவரின் அடியில் நிற்கும் போது அவன் கண் முன் ஆராத்யாவின் முகம்தான் வந்து செல்கிறது. அவன் மனதில் சௌந்தர்யா அப்படியே இருக்கிறாள் என்ற தவறான எண்ணம் அவளை வேதனையில் ஆழ்த்துகிறது. இப்போது அறைக்குள் வந்து உடைட்டவலை எடுத்துக்கொண்டு வேதா குளியல் அறைக்கு வரும்போது கூட ஓர பார்வையால் அவளை கவனிக்கவே செய்தான். அவள் விழிகள் பனித்திருந்தது. அது ஏக்கத்தோடு அவனை பார்ப்பதையும் அவன் கண்டான். அவளுக்கு தன் மீது அளவுக்கு அதிகமான காதல். அந்த காதலால் தான் தன்னை இழந்து விடுவோமோ என்று அவள் பயப்படுகிறாள். அந்த பயம்தான் கோபமாக பிரதிபலிக்கிறது. அவள் கோபத்தை, வேதனையை எப்படி சமாளிப்பது என்று யோசித்தபடியே குளித்து முடித்தவன் குளியல் அறையிலிருந்து வெளியே வரும்போது தன் லேப்பின் முன்னால் அமர்ந்து ஏதோ வேலை பார்த்து கொண்டிருக்கிறாள் ஆராத்யா. குளியலறை கதவு திறக்கும் சத்தம் கேட்டதும் ஓர பார்வையை வீசி வேதாவை பார்த்துவிட்டு மீண்டும் தன் வேலையில் கவனம் செலுத்தினாள். ஆராத்யாவின் அருகில் வந்த வேதா வேண்டுமென்றே குனிந்து தலையை வேகமாக அசைத்து அவள் பின் கழுத்தில் தண்ணீர் முத்துக்களை சிதறவிட்டான். சில்லென்ற தண்ணீர் துளிகள் பின்கழுத்தில் விழுந்ததும் விழிகளை மூடி திறந்தவள் கோபமாக இருக்கையிலிருந்து எழுந்து திரும்பி அவனை பார்த்தாள். ஆனால் எதுவும் அறியாதவன் போல் அவளுக்கு முதுகை காட்டி நிற்கிறான் வேதா. தெரியாமல் தான் தண்ணீர் துளிகள் தெரித்து விட்டதோ என்ற சந்தேகம் அவளுக்கு. அவள் மீண்டும் இருக்கையில் அமர்ந்து வேலை பார்க்க மீண்டும் அதே போன்று வேதா செய்ய கோபமாக எழுந்தவள் இப்போது திரும்பி வேதாவை பார்க்கும்போது குறும்பான புன்னகையோடு அவளை பார்த்தபடி நிற்கிறான் வேதா. அந்த புன்னகையில் அவள் மனம் கொள்ளை போகிறது. ஆனாலும் கோபத்தை கைவிடாமல், என்ன மிஸ்டர் வேதா, திமிரா? திமிரா? அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே. அப்புறம் ஏன் தண்ணியை தெறிக்க விடுறீங்க? கை நீட்டி அவள் இடையை சுற்றி வளைத்து மெல்ல அவளை இழுத்து தன் மார்போடு சேர்த்தவன், நீங்க தானே மேடம் ஒரு வருஷம் கணவன் மனைவி மாதிரி நடிக்கலாம்னு சொன்னீங்க, மறந்துட்டீங்களா? குறும்பு புன்னகை மாறாமல் அவன் கேட்க, எதிர்பாராத அவனது இந்த அணைப்பில் திகைத்து போனவள் சட்டென்று சுதாரித்துக் கொண்டு அவனிடம் இருந்து விடுபட முயன்றாள். நடிக்கலான்னு சொன்னது மத்தவங்க முன்னாடி, இப்படி தனியா ரூம்ல இருக்கும் போது இல்ல. மத்தவங்க முன்னாடினா நான் பக்கத்து ரூம்ல இருக்கும் போது என்ன அப்படியே விட வேண்டியது தானே, ஏன் வந்து கூப்பிட்ட? அது உங்க மேல இருக்கிற ஆசை இல்லைன்னு நினைச்சீங்களா? என் மேல உனக்கு ஆசை இல்லையா? அதை விடுங்க. நான் உங்களை இங்க கூட்டிட்டு வந்தேன்னா அதுக்கு காரணம் வேற. அப்பா தாத்தா ஏதாவது தேவைக்காக மாடிக்கு வர வாய்ப்பு இருக்கு. ரெண்டு பேரும் ரெண்டு ரூம்ல இருக்கிறத பார்த்தா அவங்க மனசு வேதனைப்படும்.
எஸ், அதனாலேயே தான் நானும் இப்ப நடிச்சிட்டு இருக்கேன். தன் பிடியிலிருந்து விட முயலும் ஆராத்யாவை விடாமல் இன்னும் இறுக்கமாக கட்டி கொண்டவன் கூற, இப்பதான் அப்பா தாத்தா இங்க இல்லையே, அவங்க வரும்போது பாத்துக்கலாம். குளித்து விட்டு வந்ததால் ஜில்லென்று இருக்கிறது வேதா உடல். அந்த உடலில் சூடான ஆராத்யா உடல் ஒட்டி கொண்டதும் அவன் உடலின் குளிர்ச்சி மெல்ல அடங்கி அது சூடாவதை உணர்ந்தாள். அவள் இப்போதும் அவனிடமிருந்து விடுபட முயற்சித்துக் கொண்டுதான் இருக்கிறாள். ஆனால் அவன் விடுவானா? அவங்க என்ன சொல்லிட்டா வருவாங்க? சொல்லாம தானே வருவாங்க. அதுக்காக இப்படியே கட்டி பிடிச்சிட்டே இருக்க போறீங்களா? கோபமாக கேட்டவள், விடுங்க வேதா என்றாள். ஆனால் அவன் விடவில்லை. அவனிடம் இருந்து விடுபட முயன்று தோற்றவள் மெல்ல தலை உயர்த்தி அவனை பார்த்தாள். வேதா, தெரியாம இப்படி ஒரு ஒப்பந்தத்தை பண்ணிட்டேன்னு என்ன வேதனைப்பட வைக்காதீங்க, பிளீஸ் விடுங்க. மாமா தாத்தா ரெண்டு பேருக்காக மட்டும் இல்ல ஆராத்யா, நான் உன்னை உயிரா நேசிக்கிறதாலதான் நீ என்ன உதாசீனப்படுத்தும் போதும் கோபமா பேசும் போதும் அவமானப்படுத்தும் போதும் அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு உன் முன்னாடி இப்படி கெஞ்சிட்டு வந்து நிக்கிறேன். ஆராத்யா, நாம ஏன் பிரியணும்? அவள் விழிகளை ஏக்கத்தோடு பார்த்தபடி அவன் கேட்க அவள் விழிகள் பனித்தது. அவள் எதிர்ப்புகளும் மெல்ல அடங்குகிறது. வேதா, எனக்கு மட்டும் உங்களை பிடிக்கலன்னு நினைச்சீங்களா? நானும் உங்களை உயிரா நேசிக்கிறேன். ஆனா நீங்க ரெண்டு படகுல கால் வச்சு சவாரி செய்ய ஆசைப்படுறீங்க. அது எப்படி நடக்கும் வேதா? நான் இல்ல சௌந்தர்யா, ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தரை மட்டும் நீங்க சூஸ் பண்ணியே ஆகணும். ரெண்டு பேரும் வேணும்னு நினைச்சா அது நடக்காது. அது சௌந்தர்யா ஏத்துப்பாளோ இல்லையோ, நான் கண்டிப்பா ஏத்துக்க மாட்டேன். உங்களுக்கு சௌந்தர்யா தான் வேணும்னா பிளீஸ் என்ன விட்டுடுங்களே. ஆராத்யா, என் மனசுல நீ மட்டும்தான் இருக்க. பொய் சொல்றீங்க வேதா, உங்க மனசுல இருந்து சௌந்தர்யா இன்னும் போகல. இல்ல ஆராத்யா, என் மனசுல நீ மட்டும்தான் இருக்க, அதுல உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனா என்னால அதை உனக்கு புரிய வைக்க முடியல. எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதுக்காக நீங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்ல வேதா. சௌந்தர்யாவை முழுசா விட்டுட்டாலே போதும், நான் நம்புறேன். ஆராத்யா, நீ யாரு என்னன்னு தெரியாத நிலையில கூட நீ ஒரு ஆபத்துல சிக்கனதும் ரிஸ்க் எடுத்து நான் உன்னை காப்பாத்திருக்கேன். அப்படி இருக்க சின்ன வயசுல இருந்து எனக்கு சௌந்தர்யாவை தெரியும். அவ ஒரு ஆபத்துல இல்ல சிக்கல்ல மாட்டி இருக்கும் போது அவ என்ன தூக்கி எறிஞ்சிட்டான்ற ஒரே காரணத்துக்காக என்னால எப்படி அதை கண்டுக்காம இருக்க முடியும்? அவளை நான் நேசிச்சிருக்கேன் ஆராத்யா, உயிரா நேசிச்சிருக்கேன். ஆனா அவ எப்போ என்ன வேண்டான்னு தூக்கி வீசிட்டு போனாலோ அப்பவே அவ வேண்டான்னு நானும் முடிவு பண்ணிட்டேன். ஆனா அதுக்காக எல்லாம் அவ ஒரு கஷ்டத்துல இருக்கும் போது அதை பார்த்தும் பார்க்காத மாதிரி போக என்னால முடியாது. இப்ப கூட நான் அவளுக்கு உதவி செய்ய மட்டும்தான் ஆசைப்படுறேன். அவ சுயமரியாதையோட வாழ ஒரு வழியை நான் ஏற்படுத்தி கொடுப்பேன், அவ்வளவுதான். அதுக்கு மேல எனக்கும் சௌந்தர்யாவுக்கும் இடையில எந்த உறவும் கிடையாது. உன்னுடைய இடத்துல அவளை இல்ல, வேற எவளையும் நான் உட்கார வைக்க மாட்டேன். இதை என்னால நம்ப முடியல வேதா. ஏமாந்துடுவேணும்னு பயமா இருக்கு. இல்ல ஆராத்யா, நான் ஏமாத்திடுவேனோன்னு நீ பயப்படுற.
அதுதானே சரி? அவள் பேசவில்லை. நான் உன்னை ஒரு நாளும் ஏமாத்த மாட்டேன் ஆராத்யா. அப்படின்னா வேதா சௌந்தர்யாவ அவ வழியில விட்டுடுங்க. அவதானே அப்படி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தா. ஆராத்யா, நீ சொல்றது உண்மைதான். அவ தேர்ந்தெடுத்த வாழ்க்கை தான். ஆனா அது ஒரு சிறை. என்கிட்ட தோத்து போக கூடாதுன்றதுக்காகவே அந்த சிறைக்குள்ளேயே அவ வாழ்ந்துட நினைச்சா அது அவ உயிருக்கே ஆபத்தா முடியும். அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நான் எப்படி பேசாம இருக்கிறது? வேதா, நீங்க இப்படி ரெண்டு மனசோடு இருந்தா என்னால உங்களை நம்பவும் முடியாது, ஏத்துக்கவும் முடியாது. ஆராத்யா, நான் வேணும்னா அவளை விட்டுடுறேன்னு உங்ககிட்ட போய் சொல்லிட்டு அவளுக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஆனா அது நம்பிக்கை துரோகம் ஆராத்யா. அப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை உனக்கு செய்ய நான் தயாரா இல்ல. அப்படின்னா நீங்க தொடர்ந்து சௌந்தர்யாவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டே இருப்பீங்க, அவளுக்காக எதையும் செய்வீங்க. ஆமா ஆராத்யா, நான் சௌந்தர்யாவுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், எதை வேணும்னாலும் செய்வேன். ஆனா உன்னை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டேன். அது என்னால முடியாது. இதுதான் உங்க முடிவுனா பிளீஸ் என்ன விட்டுடுங்க. உன்னை எப்படி விட முடியும் ஆராத்யா? என் உயிர், என் வாழ்க்கை, நீ இல்லாம நான் இல்லைன்ற ஒரு நிலைமையில நான் இருக்கேன். நீ தான் நான், நான் தான் நீனு நான் முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் ஏன் என்னை விட்டு போக துடிக்கிற? உன் கண்ணுல காதல் தெரியுது, எனக்காக ஏங்குற ஏக்கம் தெரியுது, தவிப்பு தெரியுது. உன்னை எப்படி நான் விட்டுட்டு போறது? ஆராத்யாவை எப்படியும் சமாதானம் செய்து விடுவது என்ற முடிவோடு இருக்கிறான் வேதா. ஆனால் அவளும் சிக்க மறுக்கிறாள். இப்படி பேசி என்ன கவுத்துடலான்னு நினைக்காதீங்க. ஏமாந்து போக நான் தயாரா இல்ல வேதா. அவள் பேசிக்கொண்டே இருக்கும் போதும் அவனிடம் இருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளவும் முயற்சிக்கிறாள். ஆனால் அவளை இன்னும் இன்னும் இறுக்கமாக கட்டி அணைத்த வேதா அவள் உதட்டை நெருங்கினான். வெடக்கென்று தலையை ஒரு பக்கமாக திருப்பிக் கொண்டாள் ஆராத்யா. சரி, நீங்க என்னை விட தயாரா இல்லைன்னா சௌந்தர்யாவால நம்ம வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுன்னு எனக்கு உறுதியாகிற வரைக்கும் என்னை தனிமையில விட்டுடுங்க, பிளீஸ் என்னை விட்டுடுங்க. அவனை பாராமல் தலையை ஒரு புறம் திருப்பியபடியே அவள் கூற, கொடுக்க வந்த முத்தத்தை அப்படியே அவள் கழுத்தில் பதித்தவன், அந்த தனிமை உன்னை என்கிட்ட இருந்து நிரந்தரமா பிரிச்சுடும்னு நான் பயப்படுறேன். அப்படி இருக்க என்னால எப்படி உன்னை தனிமையில விட முடியும்? தலையை திருப்பி அவனை பார்த்தவள் ஏதோ கூற வர அவளை பேச விடாமல் அவள் உதட்டில் அழுத்தி முத்தமிட்டான். அரைக்கதவை திறந்து கொண்டு வேதனையோடு உள்ளே வந்த ஆராத்யா, அப்பா, தாத்தா இருவரும் அந்த காட்சியை கண்டு அப்படியே கதவை சாத்தி விட்டு வெளியே வந்து விட்டனர். ரகு, அவங்களுக்குள்ள ஏதோ சின்ன ஊடல் தான் போல, அது இப்ப சரியாயிடுச்சு. இதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில ஊடல் வர்றது சகஜம் தானே. நாம அதையெல்லாம் கடந்து தானே வந்திருக்கோம். அப்படி இருந்தும் நம்ம பொண்ணுன்னு வரும்போது நமக்கு வலிக்குது. என்ன பிரச்சனைன்னு கேட்கலான்னு வந்தா இங்க எல்லாமே தலைகீழா இருக்கு. அதனால ரகு, இனிமே அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு நமக்கு தோணுனாலும் அத பத்தி அவங்க கிட்ட கேட்காம இருக்கிறது தான் நல்லது. அவங்க வாழ்க்கைய அவங்க பாத்துக்கிட்டும், நாம எதுக்கு தேவையில்லாம தலையிடணும்? தாத்தா கேட்க ஆமா மாமா, எனக்கும் அப்படிதான் தோணுது. இப்பதான் மனசு நிறைவா இருக்கு அப்பாவும் கூற இருவரும் வேறு ஏதேதோ பேசியபடியே மாடி இறங்கி சென்றனர். வேதா கொடுத்த முத்தத்தில் சொக்கி போனாலும் அவனிடமிருந்து விலக ஆராத்யாவுக்கு மனம் இல்லை என்றாலும் வளைந்து கொடுத்தால் தன் கண் முன்னே சௌந்தர்யாவுக்கு உதவிகளை செய்ய ஆரம்பித்து விடுவான். அதுவே அவர்கள் உறவுக்கு வளமாகிவிடும் என்று பயந்த ஆராத்யா அவன் மார்பில் கை வைத்து அழுத்தி ஒரு தள்ளு தள்ள இதை எதிர்பாராத வேதா தடுமாறி விலகி நின்றான். ஆனாலும் அவளை இப்போது விட்டுவிட்டால் அவள் நிரந்தரமாக தன்னிடமிருந்து விலகி விடுவாளோ என்ற பயத்தில் அவளை எட்டி பிடித்த வேதா அவள் எதிர்ப்புகளை பொருட்படுத்தாமல் அவள் உதட்டில் அழுத்தி முத்தமிட்டான். அவனை மீண்டும் தள்ளிவிட்ட ஆராத்யா, வேதா எனக்கு பிடிக்கல கோபமாக கத்தினாள். எனக்கு பிடிச்சிருக்கு ஆராத்யா. அவளை எட்டி பிடித்தவன் அப்படியே அவளை தூக்கி கொண்டு வந்து படுக்கையில் போட்டான். சட்டென்று அவன் கையில் சிக்காமல் படுக்கையில் உருண்டு விலகி சென்றவள், மனைவி ஆனாலும் அவ விருப்பம் இல்லாம அவளை தொடக்கூடாது, அதுதான் வேதா ஒரு ஆணுக்கு அழகு. நீ சொன்னது சரிதான், ஆனா விருப்பத்தை மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கிட்டு விருப்பமே இல்லாத மாதிரி நடிக்கிற மனைவிய இப்படிதான் ஆராத்யா கையாள முடியும். ஏட்டிக்கு போட்டியாக பேசியபடியே படுக்கையின் மறு ஓரத்தை எட்டி விட்டவளை எட்டி பிடித்து இழுத்து தன் மார்பில் போட்டவன் அவள் எதிர்ப்புகளை எல்லாம் புறக்கணித்து அவளை கட்டி அணைத்து அவள் உடல் முழுவதும் முத்தங்களை பொழிய ஆரம்பித்தான். அவனது வலுவான கரங்களின் சிறையில் சிக்கிக் கொண்டவளால் அவனிடமிருந்து தப்ப முடியவில்லை. அவளது எந்த போராட்டமும் அவனிடம் எடுபடவில்லை. அடங்க மறுத்தவளை தன் காதலுக்கு அடிபணிய வைக்க அவனுக்கு அதிக நேரம் ஒன்றும் தேவைப்படவில்லை. ஆராத்யாவும் அவனை உயிராக அல்லவா நேசிக்கிறாள். தன் உயிரானவனின் தீண்டல்களை எந்த பெண் தான் வேண்டாம் என்று நினைப்பாள். அவன் உதடுகள் அவள் உடலை தீண்டும் போது அது மது போதைக்கும் மேலல்லவா இருக்கிறது. அடங்காமல் என்ன செய்வாள்? அவள் முழுமையாக அடங்கிய பிறகுதான் காதல் வன்முறையை அவிழ்த்துவிட்டு அவளை ஆவேசமாக வேட்டையாடினான் வேதா. அவன் உதடுகள் பட்டு உடல் முழுவதும் சிவந்து போக அந்த இடங்களை எல்லாம் இதமாக வருடியவனின் இதழ்கள் அந்த இடத்தில் இதமாக பதிந்து அவளை ஆனந்த போதையில் ஆழ்த்த, I love you, I love you Veda என்று அவள் உதடுகள் முணுமுணுத்தன. அது அவன் ஆவேசத்தை இன்னும் அதிகமாக்க, I love you Aradhya, I love you so much என்று கூறியவன் மீண்டும் அவள் மேனியில் படர்ந்தேறினான். பகுதி இருபது நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.